ஜீவா என்னப்பா எப்பப்பா வர, நாங்கள் மிஸ் பண்ணுறோம், எப்போ உங்கள் படம்லாம் மிஸ் பண்ணுறோம். ஃபைனலி அவங்களுக்கு எல்லாருக்குமே it's a gift and treat நினைக்கிறேன். ஜீவா சார் இஸ் பேக் அந்த மாதிரி தான்.
Congratulations on an amazing film, Prathana. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு திரைப்படத்தோடைய வெற்றி விழாவில் நிற்கும் பொழுது.
First of all, good evening ladies and gentlemen. It's an absolute honour to be here. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ரிபிள் டி வந்து எனக்கு வந்து ஒரு ரீஅஷூரன்ஸ் மாதிரி சொல்லலாம். ஓகே, நம்ம கரெக்டான ஒரு பாத்தில் போகிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த நிதிஷ் அவருக்கும் ப்ரொடியூசர் கண்ணன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவ்வளோதான்.
Anything that you remember very fondly இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் டைமில் என்னால் மறக்கவே முடியாது இந்த ஒரு விஷயம், அந்த ரீஅஷூரன்ஸ் எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தருணமாக இருந்ததுன்னா?
என்னால் எதுவுமே ஃபர்ஸ்ட் டேலேருந்து எதுவுமே மறக்க முடியாது. நிறைய நான் கற்றுக்கிட்டேன். And working with this team was ரொம்ப ஈஸ், எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. It was like it's your ground, go play. எனக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. நான் sorry, so working with this team வந்து it was very easy. ஒரு it was like it's a your ground, go play. எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீடம் இருந்தது. எல்லாருமே வந்து இங்கே ரொம்ப ஆர்ட் லவ் பண்ணவங்க, பேஷன், ரொம்ப ரொம்ப பேஷனட்டான டிரெக்டர், ரொம்ப பேஷனட்டான டீம். எல்லாருமே மோஸ்ட்டாக வந்து நியூ எடிட்டராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நியூவாக தான் இங்கே இருந்தோம். அண்ட் யங் பிளட் ரொம்ப அதிகம் இங்கே. ஸோ அதால் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஒரு எனர்ஜி எப்போவுமே இருந்தது அங்கே.
And working with Jeeva sir?
Jeeva sir வந்து நான் சின்ன வயசுலேருந்து வந்து கேடிவி பார்த்து வளர்ந்தேன். அதில் வந்து எப்போவுமே
அவருக்கும் சின்ன வயசு தாங்க.
எனக்கு அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒர்க் பண்ண போது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ண ஃபீல் வரலை எனக்கு. எனக்கு இவர் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, கம்பம்ல இருந்தவங்களும் தேனியில இருந்தவங்க வந்து வந்து நடித்தவங்க எல்லாருமே சொன்னது, ஜீவா என்னப்பா எப்பப்பா வர, நாங்கள் மிஸ் பண்ணுறோம், எப்போ உங்கள் படம்லாம் மிஸ் பண்ணுறோம். ஃபைனலி அவங்களுக்கு எல்லாருக்குமே it's a gift and treat நினைக்கிறேன். ஜீவா சார் இஸ் பேக் அந்த மாதிரி தான்.
Fantastic. Thank you so much. Thank you. நீங்களாம் சொல்லிடலாம் உங்களோட experience working on the film.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெற்றி படத்தில் நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஜீவா சார், அப்புறம் நிதிஷ் அண்ணன், மியூசிக் டைரக்டர் விஷ்ணு விஜய் அண்ணன், அப்புறம் எல்லாருக்கும் மேனேஜர்ஸ் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆடியோ எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த படம் வந்து நல்ல வெற்றிகரமாக
இல்ல நீங்க பேசுறது அவங்கள போய் கேட்கணும்னா அந்த புள்ளைக்கு இருக்கு ஒரு நிமிஷம். இல்ல இங்க ஏதோ பட்டன் அமுத்தி விட்டாங்க சாமி, ஒரு செகண்ட்
அதான் இந்த படம் வந்து நல்ல வெற்றிகரமாக.
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. நிதிஷ் சார் ரோலிங் ஆக்ஷன் சொல்லுவார், அப்புறம் பேசுங்க, ஓகேவா? சரியா? ஓகேப்பா, டன். ஓகே ஓகே, நீங்க ஓகே சொல்லுங்க, will start. ஓகேங்களா? Are you okay? Waiting sir.
Power எங்கேருந்து வருது? இப்போ எங்கேருந்து
வந்துருச்சாப்பா?
பவர் பிரச்சனை.
Waiting sir.
Junction box பிடி கொடுங்க, ஜங்ஷன் பாக்ஸ் பிடி கொடுங்க, ஜங்ஷன் பிடி கொடுங்க. எர்த் லீக் ஆச்சுன்னா அப்படி தான் ஆகும்.
Are you okay? சரி, எனக்கு கேட்க சொல்லுவாங்க, எதுவும் கேட்க மணி 10 நிமிஷம் ஆகும் சொல்லட்டுமா? சரி, ஓகேங்களா?
Action. Okay, எல்லாருக்கும் வணக்கம். அந்த ட்ரிபிள் டி மூவியில் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு நான் ரொம்ப
இன்னொன்று என்னென்னா, என்னோட கன்னியாகுமரி ஸ்லாங்கை வெளியில் கொண்டு வர வச்ச நிதிஷனுக்கு thanks. இது வந்து ப்ராப்பராக வெளியில் வராது என்று சொல்லனாலும் அது தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாட்டு கன்னியாகுமரி ஸ்லாங் வந்திருக்கு. அதுக்கு ஓ வரலையா? இன்னொரு பேசணுமா?
இல்ல இல்ல, அச்சோ ஆடியோ பிரச்சனை. அழகா பேசுறீங்க, ஆனா இங்கிருந்து ஆடியோ அங்க போய் சேர மாட்டேங்குது. ஐயோ இல்ல ஆடியோ, ஐயோ அப்படி கிடையாது, மைக்ல பேச பேசிட்டாங்க.
அப்ப நான் கிட்ட போய் பேசட்டா?
ஐயோ ஓ இப்படியா?
இப்படி வச்சு பேசுங்க.
ஓகே
வந்து இல்ல சாமி, இங்க இல்ல சாமி, அங்க ஒரு வயர் மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 நிமிஷம் இருப்பா, அந்த பிள்ளைக்கு ஏதாவது கொடுங்க.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும்? சும்மா சும்மா நிற்கணும் அப்படி.
ஒண்ணு சும்மா ஒரு நிமிஷம் இருங்க. ஓகேங்களா? Okay, let's go.
அழிச்சொண்டு ஆத்தி இது ரெண்டு பேசணுமா? இதோ
வீடியோ பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுங்க.
ஃபர்ஸ்ட் ரெண்டு. Okay okay. இந்த ட்ரிபிள் டி மூவியில் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படம் சக்ஸஸ் ஆகிருக்கு. எங்கள் எல்லாருக்கும், டீமுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று என்னென்னா, எங்கள் கன்னியாகுமரி ஸ்லாங்கை வெளியில் கொண்டு வந்த நிதிஷ் அண்ணனுக்கு thanks. அது வந்து என்னென்னா, ஒரு வெளியில் யாருக்கும் அவ்வளோ புரியாத மாதிரி இருந்து அதனால வந்து இதை ஸ்லாங் எடுக்க இருந்தோம். அதை நிதிஷ் அண்ணா வந்து வெளியில் எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தந்து இந்த படத்தில் வச்சுருந்தாரு. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருக்கும் thanks சொல்லுவேன். இன்னும் ஒன்று என்னென்னா, இது இந்த படத்தில் நல்ல ஜாலியாக இருந்து அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே கல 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 கலன்னு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்படின்னா படம் எடுத்துகிட்டு இருப்போம், இடையில பிரேக் விடும்போது வந்து ஃபுல்லாக பாட்டு போட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பறை அடித்து டான்ஸ் ஆடுவோம். அப்படியெல்லாம் நல்ல ஜாலியாக இருந்து இன்னொன்று நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. Thank you, நன்றி.
Thank you. அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. 3 டேக்ல 4 டேக் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி ஆரம்பிச்சாரு. பெரிய வாழ்த்துக்கள். சொல்லுங்க மேம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்டாக வராது, அதனால மன்னிச்சிடணும். நான் மலையாளத்திலே பேசிக்கிறேன். ഫസ്റ്റ് ഡെബ്യൂ പടമാണ് മലയാള തമിഴിലെ, സോറി, മലയാളത്തിൽ കുറച്ചായല്ലേ. ട്രിപ്പിൾ ടി ഭയങ്കര സ്പെഷ്യലാണ്. ഒന്ന്, കുറച്ച് പടങ്ങൾ നമ്മൾ മലയാളത്തിൽ ചെയ്തിട്ടുണ്ടെങ്കിൽ പോലും എനിക്ക് ഒരുപാട് ഫ്രണ്ട്സിനെ ഉണ്ടാക്കാൻ പറ്റിയൊരു വർക്കാണിത്. അത്രയും ഇമോഷണൽ ആയിരുന്നു എനിക്ക് ഈ വർക്ക് കഴിഞ്ഞ് വീട്ടിൽ പോകുമ്പോഴത്തേക്ക് തിരിച്ച്. നിതീഷ് എൻ്റെ ക്ലോസ് ഫ്രണ്ടാണ്. എന്നാലും വിളിച്ച് പടം തന്നതിൽ ഒത്തിരി സന്തോഷമുണ്ട്. അതുപോലെ തന്നെ അനുരാജ്, സഞ്ജയ് ഭായ്, വർക്ക് ചെയ്ത എല്ലാ ടെക്നീഷ്യൻസ്, ബബിലു, എല്ലാവരും ഭയങ്കര നല്ല കമ്പനിയായിരുന്നു. സോ സ്പെഷ്യലാണ് triple T. Thank you so much.
Thank you and congratulations on a big big success. நன்றி நன்றி நன்றி. Thank you. Mic எடுத்துட்டு போகக்கூடாது, கொடுத்துட்டு போகணும்.